ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் வீடு கட்டுறவங்க, வீடு கட்டணும் அப்படின்ற பிளானில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா டைல்ஸ் வாங்கும்பொழுது நமக்கு எந்த டைல்ஸ் வாங்குறது அப்படின்றது நம்ம ஒரே குழப்பமாக இருக்கும். நிறைய பார்ப்போம், நம்மளுக்கு இதுவா அதுவான்ற ஒரு கன்ஃபியூஷனில் நம்ம இருப்போம். எந்த டைல்ஸ் வாங்கலாம், எது பெஸ்ட்டு அப்படின்ற மாதிரி நம்ம நிறைய யோசிப்போம். அதுக்கான வீடியோ தான் இது. இப்போ நான் இந்த வீடியோவில் tiles, kitchen tiles, bathroom tiles, hall tiles இது எல்லாமே நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வீடு கட்டிட்டு இருக்கிறவங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து கிச்சன் டைல்ஸு, மாடம் வச்சு அதில் விளக்கு இரு இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி இது வந்து ஃப்ளோர் டைல்ஸு. ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே சாண்டல் கலர் தான். ஆனால் அதில் மைனூட்டமாக டிசைன்ஸு மாறும். உங்களுக்கு டீப்பாக பார்த்தா தெரியும். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிசைன்ஸில் இருக்குது. இது வந்து ஃப்ளோருக்கான டைல்ஸ். இது அதோட ரேட்டும் அதுலேயே வந்து போட்டிருக்கு. இது வந்து அனூஜ் டைல்ஸு. பார்க்குறதுக்கு மாடத்தில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஒன்றுமே இல்லை, வெளியில் வந்து ப்ளெயினாக தான் இருக்குது. நல்லா இருக்குது டிசைன் இது. இதோட ப்ரைஸும் டுவெண்ட்டி எயிட் ருபீஸ் தான் ஒரு ஒரு டைல். அதுலேயே ரேட்டு போட்டுட்ருக்காங்க. இது வந்து இன்னொரு பேட்டர்ன். இது இந்த டைல்ஸ் வந்து ஃபார்ட்டி ருபீஸில் வருது. இதுவுமே நல்லாயிருக்கு. அந்த ரெண்டு குவாலிட்டி டைல்ஸ் வச்சுருக்காங்க. ஒன்று டுவெண்ட்டி எயிட் ருபீஸு, ஒன்று ஃபார்ட்டி ருபீஸு. இது வந்து கிச்சனுக்கு போடுற டைல்ஸ் மட்டும் இந்த ரேட்டு. உங்களுக்கு ஜஸ்ட்டு டிசைன், எந்த டிசைன் பிடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்துக்கலாம். இதுவும் வந்து ஃபார்ட்டி டூ ருபீஸு. ஆனால் குவாலிட்டி வேரியேஷன் ஆகுது. அது ரொம்ப ஷைனிங்காக இருக்குது ஃபார்ட்டி ருபீஸ் அப்படின்றதுல. இது டுவெண்ட்டி எயிட் ருபீஸ் அப்படின்னும் பொழுது அது கொஞ்சம் குவாலிட்டி டல்லாக இருக்குது. இது வந்து பாத்ரூம்க்கான டைல்ஸு. அந்த பீகாக் வந்து கொஞ்சமாக ஒரு இடத்துல மட்டும்தான் வருது. இது வந்து பிஜியன். இதுவுமே வந்து ஒரே ஒரு கோ லைன் மட்டும்தான் இது வரும். மற்றது ஃபுல்லாகவே அந்த கிரே கலர் வரும். கீழே வந்து கிரிப்புக்காக டார்க் கிரே வந்து கொடுத்துருக்காங்க. அது நல்லாவே தெரியுது பாருங்கள், கீழே அந்த கிரிப்புக்காக கொடுத்துருக்கிறது. இது வந்து இன்னொரு பாத்ரூம் டைல்ஸு. ஃப்ளார் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா சாண்டில் கலரில் ப்ளெயினாக செல்ஃப் டிசைன் போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் வச்சு இதோட ப்ரைஸை நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்.
மேலே கொஞ்சம் லைட் கலரு, அதுக்கப்புறம் ஃப்ளார் டிசைன் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா சாண்டல் கலரில் செல்ஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக செட் அப்படியே வச்சுருக்காங்க. அது அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கணும் செலக்ட் பண்ணி. இது அனுஜ் டைல்ஸு ஆவடியிலேருந்து நாங்கள் எடுத்திருக்கோம். இது வந்து bathroom டைல்ஸு. ஒரு லைன் மட்டும் அந்த மரம் இருக்கிற மாதிரி வரும், மீதி ஃபுல்லாகவே பிளெயினாக வரும். இதுவுமே twenty eight rupees square feet. இது இன்னொரு மாடல். இது அந்த ஃப்ளவர் வந்துட்டு அதுக்கப்புறமா பிளெயினாக வந்துட்டு அதுக்கப்புறம் ஃப்ளவர் வந்துட்டு சைடில் செல்ஃப் டிசைனில் இந்த செம்மண் கலரில் டைல் வந்திருக்கு. கீழே க்ரிப்புக்காக கொடுத்துருக்காங்க இன்னொரு டைல். இது வந்து இன்னொரு பேட்டர்ன். இது மரம் இருக்கிற மாதிரி, சேர் இருக்கிற மாதிரி, மான் இருக்கிற மாதிரி டைல்ஸு. இதுலேயுமே வந்து பிளெயினாக இருக்குது. ஒரே ஒரு லைன் மட்டும்தான் அந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃப்ரண்ட் எலிவேஷன் டைல். இது இதோட ப்ரைஸ் வந்து ஃபார்ட்டி ருபீஸ் போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் டைல் தான் இதுவும். இதோட ரேட்டும் ஃபார்ட்டி ருபீஸ் தான். இது என்னென்னா ஜாயிண்ட்டில் தான் அந்த மொட்டு மாதிரி டிசைன் வருது. டைல்ஸ் சரியாக போடலை அப்படின்னா அந்த அது வந்து உடஞ்சிரும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. நல்லா கேர்ஃபுல்லாக பார்த்து போடுற மாதிரி இருந்தால் இந்த டிசைனை நம்ம எடுத்துக்கலாம். இது ஒரு மாதிரியான ஃப்ரண்ட் எலிவேஷன் டைல். இது இது வந்து கிச்சன் போகிற டைல்ஸ். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்குது. கப் இருக்கிற மாதிரி இருக்குது, அதே மாதிரி டம்ளர் இருக்கிற மாதிரி, ட்ரே இருக்கிற மாதிரி, ஜூஸ் டம்ளர் இருக்கிற மாதிரி நிறைய டிசைன்ஸில் டைல்ஸ் இருக்குது. இது ஒரு பேட்டர்ன் கிச்சன் ஸ்டே ஸ்டேஜு போடுறது. மாடலுக்காக தான் இதை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். வீடு கட்டிகிட்ருக்கிறவங்க டிசைன் வேணும் அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஸ்டெப்ஸ் மாடி படிக்கான டைல்ஸ். இது இது வந்து போர்ட்டிகோ ஃப்ரண்ட்டில் போர்ட்டிகோக்கு போடுறது, வாட்டர் டேங்க்குக்கு போடுற டைல்ஸ். இது பிளெயின் ப்ளூவில். இது ஃப்ரண்ட் எலிவேஷன்.
வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, வீடு கட்டிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த டைல்ஸு, இந்த டிசைனு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது அனுஜ் டைல்ஸு ஆவடியில் எடுத்தது.